நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவியை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய திமுகவை சார்ந்த அந்த பொறுக்கி புறம்போக்கு பன்னாட பரதேசி தடித்தாண்டவராயன் gnanasekaran ஒரு ஒன்னா நம்பர் அயோக்கிய பையன். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஒரு பக்கா திமுக காரனா வாழ்றதுக்கு என்ன தகுதி வேணுமோ அத்தனை தகுதியும் வைத்திருந்தவன் இந்த gnanasekaran. என்னன்னா, இவனே கொள்ளையடிச்சிருக்கான், இவனே இரவு ஒன்பது மணிக்கு மேலே பல்கலைக்கழகங்களில் போய் பாலியல் தொந்தரவு பண்ணியிருக்கான், கொள்ளையடித்த பணத்தில் காலையில் கட்சிக்கு நிதி சேர்த்து கொடுத்துருக்கான், கட்சிக்காரங்களுக்கு பிரியாணி கொடுத்து கட்சிக்காரங்களை கவர் பண்ணியிருக்கான். இன்னொரு பக்கம் இவன் ஒரு பிம்பாவும் செயல்பட்டிருக்கான். அப்போ மொத்த திமுக காரனா வாழ்றதுக்கு, ஒரு பக்கா திமுக காரனா வாழ்றதுக்கு ஒரு அமைச்சர் மெட்டீரியல், ஒரு மினிஸ்டர் மெட்டீரியலாக, ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட்டா என்ன தகுதி வேணுமோ அந்த தகுதியோடய வாழ்ந்திருக்கான். ஒரு திராவிடம், ஒரு திராவிடன் அப்படின்னா என்ன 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 தகுதி வேணும்? அந்த தகுதி பூரா இவன்ட்டு இருந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒருத்தருக்கு கூடுதலாக ஒரு தகுதி இருந்திருக்கு. அந்த ஒரு தொகுதி மட்டும் தான் குறையா அமைஞ்சுது. இந்த பத்து பொருத்தமும் பக்காவாக பொருத்தல ஒம்பது ஒம்பது பொருத்தம் பொருத்திருச்சு, ஒரு பொருத்தம் இல்லை. அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுறது, நில அபகரிப்பு இவன் இல்லாமல் இருந்துச்சு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த தடித்தாண்டவராயன் அதையும் பண்ணியிருக்கான்னு சொல்லி இப்பொழுது கிண்டி வட்டாட்சியர் மணிமேகலை தலைமையில் நடந்த ஒரு ஆய்வு பண்ணுறாங்க. இவனுடைய வீட்டை அளக்குறாங்க. இவன் பண்ணுறது பாலியல் வன்கொடுமை. இவன் பாலியல் வன்கொடுமை பண்ணதை இவனை ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கலாம், இவனை கஸ்டடி எடுக்கணும், விசாரிக்கணும். என்ன இவன் வீட்டுக்கு ஆய்வு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, சிறப்பு புலனாய்வு பிரிவு ஆவடி துணை ஆணையர் மரியாதைக்குரிய ஸ்னேகா பிரியா தலைமையில் நடந்த அந்த டீமும் கிண்டி வட்டாட்சியர் மணிமேகலை தலைமையிலான இந்த டீமும் சேர்ந்து இந்த வீட்டை அளந்து பார்த்ததுல இந்த திமுகவை சேர்ந்த இந்த பொறுக்கி புறம்போக்கு நாய் இந்த gnanasekaran பெருமாள் கோயிலுடைய இடத்த ஆட்டையை போட்டு மூணு மாடி வீடு கட்டிருக்காங்க. இப்போ தெரியுதா இவன் யார், இவன் ஏன் திமுகவில் சேர்ந்தான், இவனை ஏன் திமுக காப்பாற்ற துடிக்குது, திமுக கட்சிக்காரன் எதுக்கு மறைமுகமாக இவனுக்கு முட்டு கொடுக்குறாங்க, யார் அந்த சார் அப்படிங்கிற கேள்விக்கு ஏன் இன்னும் பதில் தெரியல, இவன் ஏன் ரெண்டு செல்போன் பயன்படுத்தும் போது ஒரு செல்போன் தான் பயன்படுத்துறான், ஃப்ளைட் மோடில் இருந்துச்சு, இவன் ஏன் அண்ணா யூனிவர்சிட்டியில் அடிக்கடி போயிட்டு வந்தான் அப்படிங்கிறதுக்கான எல்லாம் இப்போ தெரியுதா? மூணு மாடி வீடு, அதுவும் கோவில் நிலத்துல. சிவன் சொத்துனான குலநாசம், பெருமாள் சொத்து ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி பெருமாள் கோவில் சொத்தை ஊ வந்துட்டு சொல்லுவாங்கல்ல, ஊரா வெட்டு நெய்யை என் மொண்டாட்டி கையங்கிற மாதிரி அந்த நிலத்துல மூணு மாடி வீடு கட்டி வாழ்ந்துருக்காங்க. ஒரு சென்ட் நிலம் வாங்குறதுக்கு நம்ம அல்லாடுறோம். சிட்டிக்குள்ள, அதுவும் கோட்டூர் புறத்தில் மெயின் ஏரியாவில் மூணு மாடி வீடு கட்டி இவன் வாழ்கிற வரைக்கும் அந்த பகுதியில் இருந்த அரசு அதிகாரிகள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? இன்னைக்கு பிரச்சனை வந்த பிறகு கிண்டி வட்டாட்சியர் மரியாதைக்குரிய மணிமேகலை தலைமையிலான டீம் வந்து அளந்து இது வெங்கடேச பெருமாள் கோவிலுக்கு சொந்தமான நிலம்னு சொல்லி வெங்கடேச பெருமாள் கோவிலை சார்ந்த ஒரு நிர்வாகி கொடுத்த புகாரில் இவன் மீது இன்னொரு வழக்கு பதிய போறதா சொல்றாங்க. இது இப்போ ரெண்டாயிரத்தி இருபதுல வீடு கட்டியிருக்கிறான். ஐ நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த ஐந்து ஆண்டுகளாக வீடு கட்டி ரெண்டு மனைவிகளோடு ஏ ஆறு ஏழு ரூமு, மூணு மாடி ஆறு ஏழு ரூம் வச்சு, ஏன்னா ஒரு ரூமுக்கு ஒன்றும் இல்லை, ரெண்டு ரூம் மனைவி மட்டும் தான் இருந்திருக்காங்க. அது மட்டும் அவனுக்கு பெண்டிங்கு வச்சு சொகுசாக வாழ்ந்திருக்கான். நான் தெரியாமல் கேட்குறேன், இவன் உண்மையிலேயே பிரியாணி கடை தான் நடத்துனானா இல்லை வேற எதுவும் வியாபாரம் பார்த்தானா? சத்தியமாக ஒரு தள்ளு வண்டியில் பிரியாணி கடை வைக்கிறதுனால கோட்டூர்புரத்தில் மூணு மாடி வீடு, இடம் வந்து பெருமாள் கோயில் இடமா இருந்தாலும் வீடு கட்டியிருக்கான்ல மூணு மாடிக்கு குறைந்தபட்சம் ஒரு கோடி ஆயிருக்காதா? ரெண்டாயிரத்தி இருபதுனா கூட மூணு மாடி வீடு, ஒரு ஜீப்பு, டாடா ஏசு, அது இல்லாமல் வந்து மதுராந்தகம், இவனுடைய சொந்த ஊராக மதுராந்தகம் பக்கத்தில் பண்ணை வீடு, அங்கே மூன்றரை ஏக்கரில் பண்ணை வீடு. குறைந்தபட்சம் ஒரு ஏக்கர் வந்து மினிமம் ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு லட்ச ரூபா. ஒரு மூன்றரை ஏக்கரில் பண்ணை வீடுனா மூணு கோடி ரூபாய்க்கு குறைஞ்சி பண்ணை வீடு வாங்க முடியாது. அதுக்குள்ள தோட்டம், அதுக்குள்ள வீடு எல்லாம் வாழ்ந்துருக்கான். அப்போ அஞ்சு கோடி ரூபா ஒரு ப்ராப்பர்ட்டி அங்கே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான். இருபத்தி ரெண்டு இடங்களில் கொள்ளையடிச்சாங்களாம். இவன் கொள்ளையடிச்சது என்ன, ஆளுநர் மாளிகையில் கொள்ளையடிச்சானா, இல்லை கோபாலபுரம் வீட்டில் கொள்ளையடிச்சானா, இல்லை மா சுப்பிரமணியம் வீட்டில் கொள்ளையடிச்சானா பணத்தை கட்டுக்கட்ட அள்ளுறதுக்கு? இல்லை கொள்ளையடிச்சது கலாநிதி மாறன் வீடா, இல்லை தயாநிதி மாறன் வீடா, இல்லை கொள்ளையடிச்சது வந்து சேகர்பாபு வீடா? கொள்ளையடிச்சது சாதாரண மக்கள் ஏரியாவில் உள்ள வீடு. அங்கே என்ன பல கோடியை கொள்ளையடிச்சுக்க போகிறான்? ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொள்ளையடிச்சிருப்பான். அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொள்ளையடிச்சு இவன் எப்படி அஞ்சு கோடியில் பண்ணை வீடு, கோடிக்கணக்கில் இடத்துல வீடு, டாடா ஏசுன்னு சொகுசா அப்படி வாழ்ந்திருக்க முடியும்? அப்போ இந்த பண்ணை வீடு வாங்குவதற்கும் இந்த வீடு கட்டுவதற்கும் அவன் வேற ஏதோ வியாபாரம் பார்த்துருக்கான். அப்போ வேற ஏதோ வியாபாரம் பார்த்துருக்கான்னா உண்மையிலே மா சுப்பிரமணியம் அவன் வீட்டில் சாப்பிட்டது பிரியாணி மட்டும்தானா, இல்லை வேற எதுவும் லெக் பீஸா? மா சுப்பிரமணிய இவன் வீட்டில் போய் பிரியாணி, யார் வீட்டில் பிரியாணி போய் சாப்பிடுவோம்? இப்போ நீங்கள் அரசியல்வாதிகள் வந்து சாதாரண நபர் கிடையாது. தமிழ்நாடுடைய சுகாதாரத்துறை அமைச்சர், பத்து மினிஸ்டரில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மினிஸ்டர், அவர் போய் ஒரு மாவட்ட செயலாளர் வீட்டில் சாப்பிட்டாரு, ஒரு ஒன்றிய செயலாளர் வீட்டில் சாப்பிட்டாரு, ஒரு மேயர் வீட்டில் சாப்பிட்டாரு, ஒரு துணை மேயர் வீட்டில் சாப்பிட்டாருன்னா கூட சரி, அவங்களுக்குள்ள ஒரு லிங்க் இருக்கும் பாருங்க. இவன் ஒரு கட்சியில் பொறுப்புல இல்லைன்னு சொல்றாங்க, மாணவரணி பொறுப்புன்னு சொல்றாங்க. சாதாரண கோட்டூர்புற ஏரியா பொறுப்பு தான். ஏரியா பொறுப்புல இருந்தவன் வீட்டில் போய் மா சுப்பிரமணிய அமைச்சர் போய் சாப்பிட்டுருக்காருன்னா அப்போ அமைச்சருக்கும் இவனுக்குமான லிங்க் என்ன? இப்போ நம்ம விசாரிச்ச வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, அமைச்சர் கூட நேரடி தொடர்பு கிடையாது, ஆனா அமைச்சருக்கு நெருக்கமான ஒருத்தர் இவனுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்திருக்காங்க, அவர் கூட அந்த சாரா இருக்க வாய்ப்பு இருக்கு.
இப்போ அமைச்சர் சாரா, அமைச்சர் சாருங்கிறத தாண்டி அமைச்சர் எல்லாருமே சார் தான். ஆனால் அமைச்சருக்கு நெருக்கமாக இருந்த ஒருத்தன் இந்த gnanasekaran நெருக்கமாக இருக்கான். அதனால தான் அமைச்சர் வந்து இவன் வீட்டுக்கு போயிருக்காரு. அமைச்சருடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்ததுனால தான், அமைச்சர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்ததுனால தான், திமுக அதிகார வர்க்கத்தில் இருந்தவர்களுடைய நேரடி தொடர்புகள் இவனுக்கு இருந்ததுனால தான் காவல்துறையே இவனை பார்த்து கொஞ்சம் பயந்ததோ நடுங்கியதோ. ஏன்னா ரிப்போர்ட் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்கல்ல சார், ஏற்கனவே மூணு முறை குண்ட சட்டத்தில் போனவன், இருபத்தி ரெண்டு வழக்கில் அவன் மேலே இருக்குது, இவன் ஒரு பக்கா ஃப்ராடு பையன், முள்ள மாதிரி முடிச்சு வைக்க பையன், இவன் கூட சேர்ந்து தெரியாதீங்க, இவன் வீட்டுக்கு போகாதீங்கன்னு காவல்துறை ரிப்போர்ட்டு மா சுப்பிரமணியன் கொடுத்துருக்காதா? அதை தாண்டி தான் மா சுப்பிரமணியன் போனாரா? அப்போ அதை ஓவர் கம் பண்ணி போகிற அளவுக்கு யார் அந்த மா சுப்பிரமணியனுக்கும் இவனுக்கும் இணைப்பு பாலமாக இருந்தது? அந்த நபர் யார்? சரி, காவல்துறை ரிப்போ ரிப்போர்ட்டு கொடுக்கலனா காவல்துறை இந்த இடத்த தோல்வி அடைந்திருக்கிறது, உளவுத்துறை இந்த இடத்த தோல்வி அடைந்திருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். இதை மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னன்னா, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் அந்த கண்ணுக்குட்டி என்பவன் திமுக பின்னணி கொண்டவன். அவனுக்கு அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது கள்ளக்குறிச்சி தவிர்த்திட்ட மற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் இவனுக்கு நேரடியாக உதவி செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு நேரடி பழக்கத்தில் இருந்திருக்கான். அந்த கல்வராயன் சேர்வராயன் மலைகளில் சாதாரண நபர்கள் போய் கள்ள கள்ளச்சாராயம் காய்ச்ச முடியாது. அப்போ போலீஸுக்கு இவனுக்கு உடந்தையாக இருந்துக்கு பல்வேறு விஷயங்கள் வெளிவந்தது. அந்த கள்ளக்குறிச்சி கள்ளுக்குட்டியுடைய வீடு முதற்கொண்டும் ரிவீல் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கு ஊடகங்கள் இந்த கோட்டூர்புரத்தில் இவனுடைய வீடு, இவனுடைய பின்னணி என்ன, இவன் யாரு, இவனுடைய பேக்ரவுண்ட் என்ன, இவன் உண்மையிலே ஒரு ஆட்டோ சங்கர் போல அந்த ஏரியாக்குள்ளே இருந்தானா, இது ஒரு பெண் தானா, இது போல பல ஒரு பெண்ணு தெரிஞ்சிருச்சு, ஒரு பெண்ணு தெரிஞ்சிச்சு, அந்த பெண்ணு அந்த தங்கச்சி துணிச்சலோட புகார் கொடுத்ததுனால தெரிஞ்சிருச்சு. இது போல எத்தனை பெண் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், பாதிக்கப்பட்ட பெண் பிள்ளைகளை இவன் என்னென்ன செஞ்சிருக்க கூடும், அப்ப அதெல்லாம் என்ன, இவன் செல்போன்ல இந்த இருபது வீடியோக்கள் சொல்றாங்களே, அந்த வீடியோக்களுடைய பின்னணி என்ன, அதை யார் யாருக்கு அவன் அனுப்பிச்சிருந்தான், இவனுக்கு போனுக்கு வந்தது இன்கமிங் காலா அவுட் கோயிங் காலா, இது இது எவ்வளவு இருக்கு. இப்போ ஒரு ஒரு அரசியல் கைதியாக கைது செய்யப்பட்ட என்னுடைய அலைபேசி எடுத்து அதனுடைய ஆடியோ வீடியோலாம் பரப்பி தமிழ்நாடு முழுக்க ஒரு மாத காலம் ஆயிரம் வீடியோக்களை போட்ட திமுகவுடைய யூடியூபர்ஸு ஏதோ பெரிய சமூக அக்கறையோடு செயல்படுவது போல சாதாரணமாக பேசிக்கொண்ட உரையாடலை கட் பண்ணி போட்ட திமுகவுடைய யூடியூபர்ஸ் கைனாக்கள், சமூக வலைதள சைக்கோக்கள், இந்த gnanasekaran குறித்து ஒரு வாய் கூட பேசாம வாயை பொத்திக்கிட்டு இருக்கீங்களே, என்னடா காரணம்? அப்ப நீங்கெல்லாம் சேர்ந்துதான் ஞானசேகரனுக்கு கூட்டா? அந்த திமுக கார யூடியூபர்ஸ் மூஞ்ச புறம் பார்க்கும்போது gnanasekaran மூஞ்சி மாதிரி தான் இருக்கு. எல்லாம் இவங்கெல்லாம் ஒரே அண்ணன் தம்பி மாதிரி இருக்காங்க. இவனை அம்பலப்படுத்தணும். இவனை அம்பலப்படுத்துவதன் மூலமாக இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு அமைச்சர் பழக்கம், மேயர் பழக்கம், சேர்மன் பழக்கம், எனக்கு வந்து எம்எல்ஏ பழக்கம் அப்படின்னு சொல்லி சாதாரண நபர்களை, எளிய நபர்களை அடக்குமுறைக்கு உள்ளாகிற, அவர்களை அடிமைப்படுத்துகிற, அவர்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கிற கும்பலுடைய முகத்திரையை கிழிக்கப்படணும். அதனால தான் நம்ம gnanasekaran குறித்து பேசுகிறோம். gnanasekaran நமக்கு என்ன வாய்க்கா வரப்பு சண்டையா இல்லை, குடுக்கல் வாங்கல் பிரச்சனை இல்லை, தனி மனித பிரச்சனை இல்லை. ஆனால் ஞானசேகரங்கிறது திமுகவுடைய பொறுக்கியினுடைய முகத்திரையை கிழிப்பதன் மூலமாக மொத்த திமுகங்கிற பேனரில் திமுகலையும் ஒரு சில நல்லவர்கள் இருப்பான். திமுகவில் நல்ல வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா யோக்கியனுக்கு இருட்டில் வேலை இல்லை, நல்லவனுக்கு திமுகவில் வேலை கிடையாது. அப்படி ஒரு சில நல்லவர்கள் திமுகவில் இருந்தான்னா அவனுக்கு இது பொருந்தாது. ஆனால் திமுக பேரை பயன்படுத்தி, அதிகாரத்தை பயன்படுத்தி நாங்கள் ஆட்சியில் இருக்கோம், எங்களை என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற திமிரில் ஆடுற ஒவ்வொருத்தனுக்கும் இந்த ஞானசேகரனுக்கு கொடுக்கப்படுற முடிவு தான் அவனுக்கான தண்டனையாக மாறணும். இது ஞானசேகரனுக்கான தண்டனை கிடையாது. gnanasekaran போன்றவர்களுக்கு கொடுக்கப்படுற தண்டனை. இனி ஒரு gnanasekaran இங்கே தமிழ்நாட்டில் உருவாகக்கூடாது. இனி ஒரு anna university போல எந்த இடத்தையும் எந்த பெண்ணும் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடாது. அப்போ இவனுக்கு உடனடியாக குற்றப்பத்திரிகை கைது செய்யப்பட்டு பத்து நாள் ஆச்சு. இவன் கஸ்டடி எடுக்கலை. ஏன் கஸ்டடி எடுக்கலை? அவருக்கு வந்து ஸ்டான்லி மருத்துவமனையில் அவருக்கு அறுவை சிகிச்சை பண்ணிட்டு இருக்காங்களாம். இந்த மூதேவிக்கு அறுவை சிகிச்சை, காலில் அறுவை சிகிச்சை பண்ணதுனால அவர் எடுக்க முடியல. அவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் இப்போ வீட்டை வந்து அளந்தெடுத்திருக்காங்க. இப்போ வீட்டை அளந்தெடுத்து நிப்பாட்டக்கூடாது. பட்டா இல்லாத இடம், பட்டா இடத்துல வீடு கட்டியிருக்காங்க. உடனடியாக அந்த வீட்டை இடிக்கணும்ல, உடனடியாக அந்த வீடு இடிக்கப்படணும். அது மட்டும் இல்லாமல் இவன் எப்படி தவறுதலாக பயன்படுத்தி பணம் சேர்த்திருக்கிறான், அந்த பணத்தில் வாங்கிய அந்த மூன்றரை ஏக்கர் இடம் அது வந்து ஜப்தி செய்யப்படணும். அதே போல மனைவியோட வங்கி கணக்கில் வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க, வங்கி கணக்கில் முடக்கப்பட்டு அந்த பணம் அரசுடைமை ஆக்கப்படணும். அதை எல்லாவற்றையும் தாண்டி இவனுக்கு உடனடியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து தண்டனை கொடுக்கப்படணும். கொள்ளை கொள்ளை அடிச்சிருக்கிறான், கொலை பண்ணியிருக்கானான்னு தெரியல, அதை ஆராய்ச்சி பண்ணாதான் தெரியும், இன்னும் விவரிச்சாதான் தெரியும். கொள்ளை அடிச்சிருக்கிறான், பல வீடுகளை திருடிருக்கிறான், கொள்ளையடித்த பணத்தில் இடம் வாங்கி போட்டுருக்கிறான். அதை சட்டவிரோதமாக பயன்படுத்தணும்னா அப்படிங்கிறத அடுத்து அடுத்து ஆய்வு பண்ண வேண்டிய தேவை இருக்கிறது. அதை எல்லாத்தையும் பல பெண்களை ஏமாத்திருக்கிறான், பெண்களை ஏமாற்றி வீடியோ எடுத்திருக்கிறான், அந்த வீடியோக்குள்ளே மார்ஃபிங் பண்ணி பல குழுக்களுக்கு அனுப்பி அனுப்பியிருக்கிறான். அந்த பெண்களை மிரட்டி வேற என்னென்ன பண்ணுனா, இப்போ ஒரு சார்னு சொன்னது போல எத்தனை சாரோடு இவன் தொடர்பு இருந்தான், அந்த சார்களுக்கு எதுவும் பெண்களை இவன் வந்து வேட்டையா பயன்படுத்தியிருக்கானா அப்படின்னு பல கேள்விகள் இப்போது எழுந்திருக்கிறது. அந்த கேள்விகளுக்கெல்லாம் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விசாரணைகளும் அதன் அதனுடைய முடிவுகள் தான் பதில் சொல்ல போகுது. நம்மகிட்ட இருக்கிற மிக முக்கியமான கேள்வி, இவன் குறித்து ஏன் தமிழ்நாடு முதலமைச்சரும் ஐயா ஸ்டா உதயநிதி ஸ்டாலினும் பேச மறுக்கிறாங்க? நேற்று காலையில் ஆளுநர் வந்து ஆளுநர் உரையை வாசிக்க மாட்டேன்னு சொன்ன உடனே அடுத்த நொடியே தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய எக்ஸல பக்கத்தில் அட்மின் தான் போடுறாங்க. ஆனால் முதலமைச்சர் ஒப்புதல் இல்லாமல் போட்டிருக்க முடியாது இல்லையா? எக்ஸல பக்கத்தில் ஆளுநரை கண்டித்து ஒரு ஒரு ட்வீட் வருது.
ஏஆர் ரஹ்மானுக்கு பிறந்த நாள் அடுத்த நொடியே ட்வீட் வருது. எங்கேயோ போய் அவர் பேசியிருக்காரு, அதை அடுத்த நொடியே ட்வீட் வருது. அதையெல்லாம் பதிவு செய்கிற ரஹ்மானுக்கு வாழ்த்து சொல்லுகிற ஆளுநரை கண்டிக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் anna university இந்த பாலியல் வன்கொடுமையை ஏன் கண்டிக்கல? உங்க ஆட்சி பெண்களுக்கான ஆட்சி, பெண் உரிமை பேசக்கூடிய ஆட்சி, பெண்கள் மா சுயமரியாதையோடு தன்மானத்தோடு நடக்கக்கூடிய ஆட்சி. நாங்கள் கொடுத்த ஆயிரம் ரூபாயில தான் பெண்கள் வந்து பள்ளிக்கூடத்திலையும் கல்லூரியிலையும் படிக்கிறாங்கன்னு சொல்லுகிற நீங்க பெருமையோடு சொல்ற நீங்க அந்த பெண்ணுக்கு பாதிக்கப்பட்டிருக்கா. ஒரு பெண் அல்ல, இது இந்தியாவினுடைய டாப் டென் யூனிவர்சிட்டி. ஒரு யூனிவர்சிட்டிய வளாகத்துக்குள்ள உங்கள் ஆட்சியில் உங்களுடைய தலைவர் அண்ணாவின் பேரில் இயங்கக்கூடிய உங்கள் கலைஞர் உருவாக்கிய யூனிவர்சிட்டியில் இப்படி நடந்திருக்கிறது என்றால் நீங்கள் வெக்கப்படணும், வேதனைப்படணும், இதை கண்டிக்கணும். ஏன் கண்டிக்கலை? சரி, அவர் கண்டிக்கல, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆயிட்டாரு, பெரிய நிர்வாகத்திறன் கொண்டவர், அவர் வந்ததுக்கு அப்புறம் தலையிலா நின்று தண்ணி குடிப்பாரு, தமிழ்நாட்டை புரட்டி போடுவாரு, கேப்ப நட்டுவார். நீங்களே அவர் ஏன் கண்டிக்கல? யோ, உங்க கட்சியா இருக்கட்டும், உங்க கட்சி இல்லாம போகட்டியா, கண்டிச்சா என்ன தப்பு இருக்குது? யாரா இருந்தாலும் தப்பு செஞ்சவன் எவனா இருந்தாலும் நாங்க தண்டிப்போம், கண்டிப்போம். ஒரு ட்வீட் போடுறதுக்கு என்ன இருக்கு? இதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் பொள்ளாச்சி பாலியல் விவகாரம் போது வானத்துக்கும் பூமிக்கும் குதித்த உதயநிதி ஸ்டாலின் அங்கே பொள்ளாச்சியில் பாலியல் பலகாரம் நடந்து கொண்டிருக்கிறது, பாலியல் பலாத்காரத்தை பாலியல் பலகாரம்னாரு. அவன் வடை சுட்டு வித்துக்கிற மாதிரி. பொள்ளாச்சிக்கு எத்தனை கண்டிப்புகள். பொள்ளாச்சியை கண்டிச்சு நீங்க ஏன் anna university கண்டிக்கல? அப்ப என்ன இல்லை, என்ன என்ன பின்னணி இருக்குது? யார் உங்களை வந்து யார் என்ன சொல்றாங்க? அப்போ உங்க அமைச்சர்கள் யாரும் உங்களை வந்து சொல்ல மறுக்கிறாங்களா? உங்களோட செய்தி சொல்ல மறுக்கிறாங்களா? இல்லை அமைச்சர்கள் யாரும் மாட்டிக்குவாங்கன்னு பயப்படுறீங்களா? இல்லை திமுக காரன் வேற யாரும் இதில் பயப்படு மாட்டிக்குவான்னு பயப்படுறீங்களா? முதலமைச்சர் இன்னைக்கு ட்வீட் போட்டு கண்டிச்சிட்டா நாளைக்கு திமுக காரனே இதில் பாதிக்க இதில் வெளியே வந்தால், திமுக காரன் இல்லை சம்மந்தப்பட்டிருந்தா, இன்னொரு திமுக காரன் சம்மந்தப்பட்டிருந்தா நாளைக்கு முதலமைச்சருக்கு அது ரொம்ப ச சங்கடமாயிரும், திமுக அவப்பெயர் ஆயிரும். அதனால இதை பூசி முழுவி முதலமைச்சர் கப் சிப்புனில் இருந்துருவோம். இந்த அப்பா படத்துலம்ல, டேய் இருக்கிறது தெரியாமல் இருந்து போயிடணும்டா, போகிறதும் தெரியாது வாரம் தெரியாதுங்கிற மாதிரி முதலமைச்சர் வந்து இருக்கிறது தெரியாமல் இருக்கு. அப்படி இந்த விஷயத்தில் மட்டும் எல்லா விஷயத்துக்கும் பேசக்கூடிய முதலமைச்சர் இதுக்கு ஏன் பேசலை? ஏ எங்கேயோ கொல்கத்தாவில் ஒரு மருத்துவ மாணவி பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பொழுது அதற்கு கண்டித்த தமிழ்நாடு முதலமைச்சர், ஊப்பியில் ஒரு பெண் பாலியல் வன்கொடுமை பெண் விட்டு இரவோடு இரவாக வந்து தன்னுடைய பெற்றோருக்கு தெரியாமல் எரிக்கப்பட்ட பிறகு அந்த ஹத்ராஸ் சம்பவத்திற்கு கண்டித்த தமிழ்நாடு முதலமைச்சர், ஆசிபாவுக்காக பேசுகிற தமிழ்நாடு முதலமைச்சர், டெல்லியில நிர்பயாவுக்காக பேசக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஏன் இந்த anna university பெண்ணுக்காக பேசல? உங்களுக்கு வாக்கு செலுத்திய உங்கள் உங்கள் கட்சியை சார்ந்த ஒரு குடும்பமாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கிறது. எப்படினாலும் தமிழ்நாட்டில் திமுக சார்பு இல்லை திமுக எதிர்ப்பு ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. அப்போ கன்னியாகுமரியில் உங்களுக்கு ஓட்டு போட்ட குடும்பமாக கூட அது இருக்கலாம், இல்லை உங்களை சார்ந்த கூட்டணி கட்சிக்கு ஓட்டு போட்ட குடும்பமாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு உங்களுடைய கட்டுப்பாட்டில் நடக்கக்கூடிய ஒரு ஆட்சியில் பாதிக்கப்பட்டிருக்கா என்றால், உங்கள் கட்சிக்காரனாக இருந்தால் நீங்கள் மௌனமாக இருப்பீர் என்றால் இது என்ன மாதிரியான மனநிலை? இதில் சில பேர் கைது பண்ணியாச்சு, இருபது மணி நேரத்தில் கைது பண்ணியாச்சு, அவன் கையை காலை உடைச்சாச்சு, நாங்கள் வந்து தீவிரமான விசாரணை போயிட்டு இருக்குது. எதனால் கையை காலை உடைச்சிங்க, எதனால் கைது பண்ணீங்க?
அந்த மேட்டர் வெளிவந்தது. எஃப்ஐஆர் லீக் ஆகி ஒட்டுமொத்தமான சமூக வலைதளமும் கொதிநிலைக்கு மாறியது. ஒட்டுமொத்தமான எதிர்கட்சிகளும் கையில் எடுத்தாங்க. அதிமுக, பாஜக, நாம் தமிழர், வி தவெக, அதே போல வந்து அதிமுக என்று எல்லோரும் களத்துக்கு வந்து, பாமக களத்துக்கு வந்து போராடியது. அண்ணாமலை வந்து கட கடுமையாக கண்டிச்சாரு, சீமானவர்கள் கண்டிச்சாங்க. அதற்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை தானாக முன்வந்து வழக்காக எடுத்து நீதிமன்றம் கண்டித்த பிறகு எஃப்ஐஆரை எப்படி வெளியாச்சுன்னு கேட்ட பிறகு நீதிமன்றம் ஒரு தனி குழுவை ஸ்பெஷல் டீமை போட்ட பிறகு அந்த டீம் தான் இப்போ நீதிமன்றத்துடைய பார்வையில் இயங்கிக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு அரசின் என்ன செஞ்சது? இதில் திமுக இதில் என்ன செஞ்சது? தமிழ்நாடு முதலமைச்சரும் உதயநிதி ஸ்டாலினும் இதில் என்ன செஞ்சார்கள்? நீதிமன்றம் இந்த வழக்கை தானாக முன் வந்து எடுத்து நடத்துது. எதிர்கட்சிகளுடைய அழுத்தத்தால், மக்களுடைய கொந்தளிப்பால், சமூக வலைதளத்துடைய கேள்வியால் மட்டுமே anna university மேட்டர் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இது நேர்மையோடு நடக்க வேண்டும். இவனுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை இனி எவன் ஒருவனும் பெண்ணை தொடுவதற்கு பயப்படணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.